இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தன் ஜனங்களை காக்க சர்வ வல்லமை உடையவராய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிப்போம். நாம் சூழ்நிலைகளை பார்க்காமல் கர்த்தரை பார்க்கும் போது ஜெயம் நமதாகவே இருக்கும். நேபுகாத்நேச்சர் தான் உருவாக்கின சிலையை ஜனங்கள் எல்லோரும் பணிந்து கொள்ளும்படியாக கட்டளையிடுகிறான். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரும் அந்த சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார், அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உமது கைக்கும் நீங்கலாக்கி தப்புவிப்பார் என்கிறார்கள். நன்றாக புடமிடப்பட்ட பொன் மீண்டும் அக்கினியில் போட்டால் அதில் எந்த மாற்றமும் இருக்காதது போல இந்த மூன்று பேரும் புடமெடுக்கப்பட்ட பொன் போன்றவர்கள், கர்த்தர் மேல் வைராக்கியமாக இருக்கிறவர்கள். இவர்களை கொண்டு போய் அக்கினியில் போட்டால் என்ன நடக்கும்? நேபுகாத்நேச்சர் நினைப்பது போல ஒன்றுமே நடக்காது. ஆகையால் தான் இந்த மூன்று பேரையும் நேபுகாத்நேச்சர் 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையிலே தூக்கி போட்ட போது நான்காவது நபராக சர்வ வல்லமை உடைய கர்த்தர் அந்த அக்கினி சூளையிலே உலாவி அவர்களை காத்தார். இந்த இடத்திலே ராஜாவாகிய உமது கைக்கும் நீங்கலாக்கி தப்புவிப்பார் என்பதற்கு, ராஜாவே, உலக பிரகாரமான உனது வல்லமை எங்களுடைய பரலோக ராஜாவாகிய வல்லமைக்கு முன் ஒன்றுமே இல்லை என்று அர்த்தம் கொள்ளலாம். பிரியமானவர்களே, நாமும் இக்கட்டான நேரத்தில் சூழ்நிலையை பார்க்காமல் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல் கர்த்தருக்குள் வைராக்கியமாயிருந்து கர்த்தரே எல்லாம் பார்த்து கொள்வார் என்று விசுவாசிப்போம். கர்த்தருக்குள் உண்மையாயிருந்த யோபுவை புடமெடுக்கப்பட்ட பிறகு 2 மடங்கு ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல சமயத்திலும் உமக்கென்று வைராகியமாக இருக்கிறவர்களையும் எல்லாம் நீரே என்று விசுவாசிக்கிறவர்களையும் சோதனையிலே புடம் எடுக்கப்பட்டவர்களையும் கண்ணோக்கி பார்த்து உமக்கு சித்தமான நேரத்திலே அவர்களை நீ ஆசீர்வதிக்கிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.